ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். இந்த Kaala ragasiyam பதிவேட்டில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் இந்த குரோதி ஆண்டோட முதல் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் முதல்ல எந்த காலாம்சத்தில் வருது அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்துக்குவோம். பொதுவாகவே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஃபஸ்ட்டு இந்த வைகாசி 1 மாத பிறப்பில் தான் வரும். பட் ஆனால் இந்த வாட்டி இறைவனோட அருளால் சித்திரை மாதத்திலே வருது. ஏன்னா அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மாலையில் தான் சூரிய பகவான் ரிஷப ராசிக்கு போவார். அப்போ சூரிய பகவான் எங்கள் மேஷத்துலேயும் இருக்கிறாரு. ஸோ இதுவும் ஒரு வகையான அனுகிரகம் தான். என்ன அனுகிரகம் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, ஏன்பா அது வைகாசி பிறந்தா தானேப்பா விஷ்ணுபதிக்கு புண்ணிய காலம்னா, அன்னைக்கு வந்து மாத பிறப்பு நடந்துடுது அந்த செவ்வாய்க்கிழமை இல்லையா? அதனால் அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்ற ஒரு காலமே கிட்டத்தட்ட ஒரு அதிகாலை 1:30 மணியிலேருந்து காலையில் ஒரு 10:30 மணி வரைக்கும் நிரவி இருக்கக்கூடிய ஒரு புண்ணிய காலம். அதனால தான் பெரும்பாலும் நம்ம விஷ்ணுபதி கோயில்கள் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அந்த அதிகாலையிலேயே பூஜைகள் எல்லாம் நம்ம அடியார்களை ஆரம்பிச்சிருவாங்க ஒரு 3-4 மணிக்கெலாம். ஸோ அதனால் வந்து அன்றைக்கு தான் வந்து மாறுவதனால அன்றைய காலம் வந்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அந்த காலையிலேருந்து 10:30 மணி செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 10:30 மணி வரைக்கும் அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருப்பதனால் நாம் வந்து இந்த விஷ்ணுபதி திருமஞ்சனம், தான தர்மங்கள், தர்ப்பணம் எல்லாம் பண்ணுறோம். இதில் என்ன கூடுதல் சிறப்பு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, சூரிய பகவான் உச்சமாகவே இருக்கிறாரு. ஏன்னா சிவசூரிய நாராயணராக வந்து அனுகிரகம் பண்ணுறவர் யார் பார்த்துட்டிங்கன்னா, அந்த பிதர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய தலைமை பீடாதிபதினா இந்த சூரிய நாராயண பெருமாள் தான். அது நம்ம எல்லாருக்கும் தெரியும் வச்சுங்களேன். இதில் என்ன விஷ்ணுபதிக்கு இதுக்கு ஒரு காரியம் அப்படி காரணம் பார்த்துட்டிங்கன்னா, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோட மகத்துவத்தை வாத்தியார் எப்படி குறிப்பிட்டு சொல்கிறாரு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அமாவாசை அப்படின்ற ஒரு திதி ஒன்று உண்டு இல்லையா? அமாவாசை திதி வந்து நம்ம பிதர்களுக்கெல்லாம் ரொம்ப உவப்பானது. அவங்கள வந்து பிரீத்தி பண்ண தரக்கூடிய ஒரு விசேஷமான காலம் இந்த அமாவாசை புண்ணிய காலம். அந்த அமாவாசை காலத்துக்கு மூத்ததாக விளங்கக்கூடியதான் அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமாக. அமாவாசை தோன்றுவதற்கு முன்னாடி இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்ற ஒரு காலம் வந்து தேவலோகத்திலிருந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அதனால தான் அதுக்கு வந்து இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம பண்ணக்கூடிய அந்த பூஜைகளுக்கெல்லாம் பன்மடங்கு பலன்கள் உண்டு. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் ஒரு பெரிய விசேஷமே விஷ்ணு கங்கா அப்படின்ட்டு ஒரு சூட்சமமாக ஒரு கங்கை யானவ எல்லா குறிப்பாக மங்களாசனம் பண்ண வைணவ தலங்களில் நிச்சயமாக வந்து இந்த கங்கா, விஷ்ணு கங்கா உற்பத்தி வந்து பெருமாளோட திருவடியில் வந்து உற்பத்தி ஆகும். நமக்கு அது தெரியுதோ தெரியலையோ, பட் ஆனால் அங்கே அந்த கங்கா நிச்சயமாக வந்து உற்பத்தி ஆகி அன்னைக்கு வந்து பிரவாகமாக இருக்கும் சுற்றுமா அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று உண்டு. எல்லா பெருமாள் கோயில்லையும் நம்ம அதை எதிர்பார்க்கலாம், தப்பு இல்லை. பழமையான எல்லா பெருமாள் ஆலயங்கள்லையும் ஸோ அந்த புண்ணிய நேரத்தில் அந்த 10:30 மணிக்குள்ளே பெருமாளை போய் தரிசனம் பண்ணுறதே வந்து அந்த விஷ்ணு கங்கையோட ஸ்பரிசம் சூட்சமாக நம்மளை நிச்சயமாக நம்ம மேலே படும். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, கங்கையோட ஒரு வேலையே என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, நம்மளோட பாவங்களை போக்குவது தான் அவளோட முக்கிய திருப்பணி. ஸோ அப்போ அந்த விஷ்ணு கங்கை என்ன பண்ணும், நம்மளோட பாவங்களை நீக்கும். ஸோ பெருமாள் வந்து எப்பொழுதுமே அனுகிரக மூர்த்தி. ஸோ நிறைய அவர் கொடுக்கறதுக்கு ரெடியாக தான் இருக்கார். ஸோ நம்ம பாவங்கள் நீங்குச்சுன்னா, நமக்கு நம்ம பாத்திரம் சுத்தமாக இருந்ததுன்னா பெருமாள் வந்து அதில் நிறைய அள்ளி கொடுப்பதற்கு ரெடியாகவே இருக்கார். ஸோ இதனால தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் ரொம்ப மகத்துவமானது. அந்த நேரத்தில் நம்ம பண்ணக்கூடிய தர்ப்பணாதி பூஜைகள், திருமஞ்சனம், அப்புறம் தான தர்மங்கள் எல்லாத்துக்குமே வந்து பன்மடங்கு பலன்கள். கிட்டத்தட்ட ஒரு அமாவாசைக்கு ஈடுன்றதை விட அமாவாசைக்கு மேலான பலன்களும் உண்டு. ஏன்னா அமாவாசைக்கு மூத்ததாக ஒரு இருக்கக்கூடிய ஒரு காலமாக அது இருக்குது இல்லையா? அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு விஷ்ணுபதி புண்ணிய காலமும் நீங்கள் பாருங்கள், அது ஒவ்வொரு காலத்தை குறிக்கிற, அதாவது என்னன்னா ஒவ்வொரு யுகத்தை குறிக்கிற மாதிரி இருக்கும். இப்போது இந்த வைகாசி விஷ்ணுபதியை பார்த்துட்டிங்கன்னா துவாபர யுகம் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ ஒவ்வொரு விஷ்ணுபதியுமே ஒவ்வொரு யுகத்தை நிச்சயமாக கலியுகாதி அந்த மாதிரி யுகத்தை வந்து குறிக்கிற மாதிரியே தான் இருக்கும். நீங்களை பாருங்கள். அப்போது அதுலேருந்தும் நம்ம இன்னொரு ஒரு பெரிய விஷயம், நாம் இந்த 4 யுகங்கள்லையும் பிறந்து பிறந்து தான் வந்துட்டே இருக்கிறோம். இந்த 4 யுகங்களில் நம்ம பண்ணக்கூடிய அந்தந்த யுகத்தில் பண்ணக்கூடிய கர்மாக்களையும் பெருமாள் வந்து நிச்சயமாக அதை ஓரளவுக்கு அந்த வேகத்தை தணித்து நமக்கு நிறைய அனுகிரகம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு ஒன்று உண்டு. ஸோ அதையும் பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் பித்திருக்கள் வந்து இதை எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா, அவங்க இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வந்து ஒரு திருவிக்ரம பிரம்மோற்சவமாக அப்படின்ட்டு வந்து பித்திருக்களே வந்து மேலே வந்து கொண்டாடுறாங்களா. நம்ம பெருமாளுக்கு வந்து விசேஷமான பூஜைகள்லாம் அவங்க பண்ணுறதா அதையும் வாத்தியார் குறிப்பிட்டாரு. ஸோ அதில் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த சித்திரகுப்த மூர்த்தி போயிட்டு பெருமாள் கிட்ட தன்னோட பரிபாலனம் பண்ணுறார் இல்லையா, அந்த கர்ம பரிபாலனம், அந்த ஞானத்தை இன்னும் வந்து ஒரு விருத்தி பண்ணிக்கிறாராம். ஸோ அதனால் என்னென்னா, அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் கொண்டாடுவதால் சித்திரகுப்த மூர்த்தியோட பரிபூர்ண கிருபா கடாட்சமும் கூடுதலாக வந்து நமக்கெல்லாம் கிடைக்குது அப்படின்ற ஒரு சூட்சமும் வாத்தியார் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அதனால் ஒரு விஷ்ணுபதின்றது பார்த்துட்டிங்கன்னா வருடத்துக்கு 4 முறைன்னா அப்போ அதோட மதிப்பும் அதோட அலாதியான அனுகிரகமும் எப்படிப்பட்டதாக இருக்குன்றதை நாம் வந்து நிச்சயமாக புரிஞ்சுக்கணும். சரி, இதுக்கப்புறம் இந்த விஷ்ணுபதி தலமாக வாத்தியார் குறிப்பிட்டிருக்கக்கூடியது ஒன்பத்து வேலி இல்லையா? ஸோ இந்த ஒன்பத்து வேலியோட ஒரு பெரிய விஷயமே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, நம்ம உடம்புல வந்து சுவாசம்ன்ற ஒன்று போயிட்டு இருக்கு. அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த சுவாசம் என்பது உயிர் சக்தி அப்படின்ற ஒரு விஷயமும் நமக்கு பெரும்பாலும் தெரியும் வச்சுங்களேன். இந்த சுவாசம் என்ன பண்ணுதுன்னா, ஒரு நவத்வாரங்களை வந்து சுத்திகரி பண்ணக்கூடிய ஒரு விசேஷமான சக்தியும் அது உடையதான். ஸோ இந்த நவத்வாரங்களை சுத்திகரி பண்ணுறதுக்கு இது ஏன் நவத்வாரங்கள் வந்து அசுத்தம் அடையுது அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம உண்ணக்கூடிய உணவின் மூலியமாக தான் இது வந்து அசுத்தம் அடையுதான். உண்ணக்கூடிய உணவுன்னா அப்போ யாரும் சாப்பிடாம இருக்கணுமாப்பா அப்படி யோசிக்க வேண்டாம். அந்த உணவு வந்து சுத்தமானதாக இருக்கணுமா. நம்ம பொதுவாகவே உண்ணக்கூடிய உணவு வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அதை பண்ணுறவங்க ரொம்ப பவித்திரமாக இருந்து பண்ணாங்கன்னா ரொம்ப விசேஷமாக, அதாவது ஏதேனும் ஒரு மந்திரங்கள் சொல்லிகிட்டே பண்ணுற மாதிரி, ஏதேனும் ஒரு நல்ல விஷயங்களை நினச்சிண்டே சுவாமி நினச்சிண்டே ஒரு உணவு சமைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த உணவுகள் வந்து பெரும்பாலும் வந்து நம்மளோட நவத்வாரங்களை அசுத்தம் பண்ணாது. அப்படி இல்லைன்னா நம்மளோட நவத்வாரங்கள் நிச்சயமாக வந்து நித்தியப்படியே அசுத்தமாயிடும். இது அசுத்தமாயிடுச்சுன்னா பார்த்துட்டிங்கன்னா புத்தி, அறிவு, எண்ணம், செயல் எல்லாமே வந்து ஒரு மாதிரி கெட்டு போயே தான் இருக்குமா. இந்த காரிய தடைகள் எல்லாம் அடிக்கடிக்கு ஏற்பட்டுட்டே இருக்குமா. ஸோ இந்த நவத்வாரங்கள் சுத்தி பண்ணுறதுக்கு இந்த சுவாசம் ஒரு பேருதவியாக இருக்குது. இந்த சுவாசத்தை வந்து முறையாக பந்தனம் பண்ணி அதை நெறிப்படுத்தி யோகபூர்வமாக இந்த மாதிரி நவத்வாரங்களை வந்து சுத்தம் பண்ணிக்கக்கூடிய ஒரு மார்க்கம் ஒன்று உண்டு. பட் ஆனால் பக்தி மூலியமாகவும் தெய்வீகமாகவும் ஒரு வழியை வாத்தியார் குறிப்பிட்டிருக்காரு. அதாவது அது என்ன வழி அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த பெருமாள் இருக்கார் இல்லையா, அவரு பெருமாள் மூர்த்திகள் வந்து எப்படி இருக்கணும்னா ஒருவர் பின் ஒருவராக அப்படியே அபூர்வமாக அமைஞ்சிருக்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தலம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம தஞ்சாவூர் பக்கம் இருக்கக்கூடிய இந்த ஒன்பத்து வேலி. ஸோ அந்த இடத்துல போய் நம்ம முறையாக பண்ணக்கூடிய, குறிப்பாக விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு மகத்தானது. அந்த இடத்துல பண்ணக்கூடிய பூஜையோட பலன்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்மளோட நவத்வாரங்களையும் சுத்திகரி பண்ணி அதன் மூலியமாக நமக்கு தூய்மையான மனமும் கிடச்சி நிறைய பிரார்த்தனைகள் சீக்கிரமாக தூய்மையான மனதுடையவங்க எப்பயுமே எதையாவது பிரார்த்தனை பண்ணால் இம்மிடியட்டாக நடந்துருங்க. இதுதாங்க அது ஒரு அடிப்படை விஷயமே இதுதான். நிறைய பேர் டெய்லி கோயிலுக்கு போவான், டெய்லி எதையாவது கேட்டுகிட்டே இருப்பான். அப்படி இருக்கக்கூடாது. பிறருக்காக எப்பொழுதுமே நீ யாராவது ஒருத்தருக்கு நல்லது பண்ணணும், ஏதாவது கோயிலுக்கு கைங்கரியம் பண்ணணும், இதே மாதிரி எண்ணத்தோட உடையவங்க ஓரளவுக்கு தூய்மையாக இருப்பாங்க வச்சுங்களேன். அவங்க யாருக்காவது ஏதாவது வேண்டுன்னா உடனே நடந்துடும். ஸோ அப்போ நம்மளை சுயநலத்தை விட பிறர் நலம் வேண்டி பண்ணுறவங்களுக்கு உடனே நடக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி நவதுவாரம் சுத்தி பண்ணி நம்ம காரியத்தை தரக்கூடிய ஒரு விசேஷமான தலம் அந்த ஒன்பத்து வேலி தலம். ஸோ ஆக மொத்தத்தில் இந்த விஷ்ணுபதின்றது எவ்ரி 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி வரக்கூடிய அந்த 4 மாதம் கரெக்டு, வருஷத்துக்கு 4 தானே வருது. அந்த 4 விஷ்ணுபதி புண்ணிய காலத்தையும் நம்ம குறிப்பெடுத்துண்டு அந்த காலத்தில் போயிட்டு நம்ம பெருமாளை தரிசனம் பண்ணுறதுனால முதல்ல அங்கே இருக்கக்கூடிய அந்த விஷ்ணு கங்கை நம்மளை தூய்மைப்படுத்துகிறா. அதுக்கப்புறம் காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய பெருமாள் நமக்கு தேவையானதை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாரு. இந்த தான் வந்து வாத்தியார் பல காலமாக சொல்லிகிட்டே இருக்காரு. இப்போதான் நம்ம அடியார்கள் மூலியமா பல பக்தர்களுக்கும் இது தெரிஞ்சுண்டு ஒவ்வொரு கோயிலையும் திருமஞ்சனம் ஏற்பாடு ஆகிட்டே இருக்கு. இது இன்னும் நல்லபடியாக நடந்து பக்தாள் எல்லாருக்குமே இதோட விஷ்ணுவோட பரிபூர்ண கிருபா கடாட்சம் குருவர்களால் கிடைக்கட்டும். ஓம்.